இந்த உலகத்துல ரசூல் செல்லல்லாக வலிவு அவர்கள் நீங்க சேர்த்து வைங்கன்னு சொன்ன சொத்து அது மூன்று விடயங்கள் இருக்கின்றன அல்லாஹு தாலா வல்லதீன எக்னி ஜூன ஜஹப வல்ஃபில்லா வல யூம் ஃபிகூன ஹாஃபி சபீல் இல்லா அலீம் அவர்கள் தங்கத்தையும் வெள்ளியையும் சேமித்து வைக்கிறார்கள் அதனை அல்லாஹுடைய பாதையில் செலவழிப்பதில்லை இப்படிப்பட்டவர்களுக்கு ஃபபஷீர்ஹும் பியாதாபின் அலீம் நோவினை தரக்கூடிய வேதனையை கொண்டு நன்மாராயம் சொல்லுங்கள் என்று அல்லாஹு தாலா குரானிலே சொல்கின்றான் இந்த வசனம் இறங்குகின்ற பொழுது இந்த வசனம் இறங்கிய பொழுது இந்த வசனம் எதை குறித்து பேசுகிறது என்றால் தங்கம் வெள்ளியை கொண்டு காசு பணத்தை வச்சுக்கிட்டு ஜக்காத்தை கொடுக்காம இருக்கிறவங்களுக்கு தண்டனை இருக்குது என்பது பற்றி இந்த வசனம் பேசுகிறது இப்போ இந்த வசனம் இறங்குகின்ற பொழுது சஹாபாக்கள் கேட்டார்கள் யாரை சூழல்லா தங்கம் வெள்ளியை சேமித்து வைக்கிறது இப்படியான ஒரு எச்சரிக்கைக்குரிய ஒரு விஷயம் பொருளாதாரத்தை சேர்க்கிறதால அதை அளவுக்கு அதிகமாக சேர்த்து வைப்பதனால எந்த பிரயோசனமும் இல்லை அப்போ நாங்கள் யாரை சூழல்லா ஐயுல் மாலின் தூ அப்போ நாங்கள் என்னத்தை சேர்த்து வைக்கணும் ஒருவர் வந்து பொருளாதாரமாக எதை சேர்த்து வைக்கணும் காசு பணம் இதை சேர்த்து வச்சால் அதிகமாக சேர்த்து வைக்கின்ற பொழுது இப்படியான எச்சரிக்கைகள் இருக்கிறது அப்போ நாங்கள் சேர்த்து வைக்க தகுதியானது எது என்று சஹாபாக்கள் கேட்டார்கள் அல்லாவுடைய தூதர் சலல்லா அலிஸ்லம் சொன்னார்கள்

நன்றியுள்ள உள்ளம் இதை நீங்கள் சேர்த்து வைங்கண்டே சொன்னாங்க செலதாரிசலம் இந்த உள்ளம் அது எப்படி இருக்கும் அதை எப்படி அடைஞ்சு கொள்வது என்பதுதான் தலைப்பு அப்போ ரசுசலாசலம் சொன்னாங்க நன்றியுள்ள உள்ளம் அல்லாஹை துதிக்கக்கூடிய ஞாபகம் செய்யக்கூடிய லிசான் மூன்றாவது சல்லா அலிஸ்லம் சொன்னார்கள் அல அம்ரில் ஒரு மூமினான பெண்மணி ஒரு மூமினான மனைவி மூமினான மனைவி எப்படிப்பட்ட மூமினான மனைவி மருமையினுடைய விவகாரத்துக்கு உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய மோமினான மனைவி மருமையினுடைய விஷயத்துக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு மனைவி உலகத்தில் கிடைத்தால் இந்த உலகத்தில் நாங்கள் பெற்றுக்கொள்கிற மிக சிறப்பான சேமித்து வைக்க வேண்டிய பாதுகாக்க வேண்டிய மூன்று சொத்துக்களில் ஒன்றை பெற்றுக்கொண்டோம் ஒன்று கல்வி ஷாக்கிர் ரெண்டாவது லிசான் தாக்கிர் மூன்றாவது சௌஜா மோமினா அன்புக்குரிய சகோதரிகளே இந்த செய்தி திருமதியில் வருகிறது இபின்வாஜாவில் வருது பிஸ்னா தின் சஹை சௌபான் அவர் எல்லாம் வேலை செய்கிறார்கள் அப்போ எனவே இந்த கல்பு ஷாக்கிர் நன்றி உள்ள உள்ளத்தை ஒரு மனிதன் பெறுவது என்பதுதான் இந்த உலகத்தில் அவன் பெரிய சொத்தை சம்பாதிச்சுட்டு மரணிக்கிறான் என்பதனுடைய அடையாளம் அது எப்படி வரும் லேசில் வராது அது எப்படி வரும் லேசில் வராது நன்றி உள்ள உள்ளத்தை பெறுவதற்கு நாம் நிறைய உழைக்க வேண்டும் பாடுபட வேண்டும் ஆனால் அதை பெற்றுக்கொண்டால் அதற்கு கூலி சுவர்க்கம் உள்ள உள்ளம் அதை ஒரு மனிதன் பெற்றுக்கொண்டான் என்றால் அதற்கு கூலி என்ன சொர்க்கம் அப்ப ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் நன்றி உணர்வு எப்போ வரும் என்று சொன்னால் இமாம் ஹரவி ரஹமத்துல்லாஹி அழகி அவர்களுடைய கருத்தை தனது மதாரியு சாலி எழுதுகின்ற பொழுது அதை விவரிக்கின்ற பொழுது ஒரு மனிதன் நன்றி உணர்வை எப்போ அடைஞ்சு கொள்வான அதுக்கு மூன்று விஷயங்கள் மூன்று விடயங்கள் அவசியம் நன்றி உள்ள உள்ளம் நன்றி உள்ள மனிதன் அப்படி மாறுறதாக இருந்தால் மூன்று விஷயங்கள் ஒன்று அம்மா அல்லாஹுடைய அருக்கொடைகளை அறிந்து கொள்ள வேண்டும் அல்லாஹுடைய அருக்கொடைகள் அல்லாஹ் நமக்கு செஞ்ச அருள்களை நமக்கு பிடித்த அருள்களை மாத்திரம் நினச்சி நன்றி செலுத்துறது அல்ல அல்லாஹுடைய எல்லா ஞாமத்துக்களையும் அறிந்து கொள்கின்ற ஒரு நிலை வேண்டும் ரெண்டாவது கபூலு நியாமா இது உண்மையிலே நியமத்துத்தான் என்று ஏற்று அதற்கு ஏற்ப செயல்பட வேண்டும் மூன்றாவது வசனா அலை வசனா உ அலைஹா அந்த நியாமத்துக்காக அல்லாவை புகழ்ந்து அதிகமாக வாழ்க்கையால் நன்றி செலுத்த வேண்டும் அவரை முதலாவது பகுதியை நாம் கவனிக்க வேண்டும் அல்லாஹுடைய அருக்குடைகளை நியாமத்துக்களை ஒரு மனிதன் யோசிக்க யோசிக்க சிந்திக்க சிந்திக்கத்தான் அந்த மனிதனிடத்தில் கல்வி ஷாக்கிர் வரும் கல் ஷாக்கிர் வரும் நன்றி உள்ள உள்ளம் வரும்